ரிஷபராசி அன்பர்களே, ஐப்பசி மாதம் எப்படி இருக்கும்? ஐப்பசி மாதத்தில் கிடைக்கக்கூடிய நல்ல சாதக பலாபலன்கள் என்ன? எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்? ஏதாவது கிரகநிலை உங்களுக்கு பாதகமாக செயல்பட போகிறதா? இந்த மாதத்தை இன்னும் சிறந்த ஒரு மாதமாக பெறுவதற்கு உங்களுக்கான வழிபாடு, இதையெல்லாம் நம்ம பார்க்கணும். முதல்ல ஐப்பசி மாதம் அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு கஷ்டங்கள், பிரச்சனைகள், கவலைகள் இதெல்லாம் தீரக்கூடிய மாதம் அப்படின்றத நீங்கள் மனதில் நிச்சயப்படுத்தி கொள்ளலாம். அதற்கான சங்கல்பத்தை செய்து கொள்ளலாம். ஏன்னா ஒரு வாழ்க்கையில் நமக்கு பிரச்சனை, கஷ்டங்கள், பின்னடைவுன்றது இல்லாமல் இருக்கவே இருக்காது. எப்படிப்பட்டவராக இருந்தாலும் சரி, உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, எந்த வயதில் இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் ஏதாவது ஒரு விஷயம் பிரச்சனையாக இருக்கும். அதை எதிர்த்து போராடி கொண்டு இருக்கிறதா நம்முடைய வாழ்க்கையாக இருக்கும். இது கோடீஸ்வரர்கள், சாமானியர்கள், நன்றாக படித்தவர்கள், படிக்காதவர்கள் அப்படின்ற பாகுபாடு, வித்தியாசம்லாம் இதற்கு கிடையாது. அவரவருடைய நிலைக்கு ஏற்ப அவரவருக்கு கஷ்டம், பிரச்சனை இருக்கும். அப்படி என்ன பிரச்சனை இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் விடுபட போகிறீங்க. அதுதான் இந்த மாதம். எதனால் இந்த பலன் ஏற்படுது அப்படின்னு பார்க்கும்போது, உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தா சுக்கிரன். அந்த சுக்கிரன் இந்த மாதம் தொடங்கும் போது ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்க. 5ஆம் இடத்துல ஒரு சுபகிரகம் இருக்கிறதுன்றது நல்லது. அதுவும் உங்களுடைய ராசிக்கு அந்த 5ஆம் இடம்னு சொல்லக்கூடியது புதனுடைய வீடாக வரும். அந்த இடத்துல சுக்கிரன் வரும்போது என்ன ஆறாருன்னா, அவர் நீச்ச பலத்தை அடைஞ்சிருப்பார். தன்னுடைய பலத்தை இழந்து விடுவார். அப்படி இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் 6ஆம் இடத்திற்கு வரப்போறார். ஐப்பசி மாதத்தினுடைய சரி பாதியில், ஒரு மாதத்தில் சரி பாதி நாட்களில் முதல் பாதி 5ஆம் இடத்துலையும் ரெண்டாவது பாதி 6ஆம் இடத்துலையும் சஞ்சரிப்பார். அப்போ முதல்ல 5ஆம் இடத்துல இருக்கும்போது நீச்சம் அடைந்து இருக்கார். அப்போ ராசியாதிபதி நீச்சம் அடைந்து இருக்கார். உங்களுடைய ஆரோக்கியம் அது எப்போதும் போல இல்லாமல் கொஞ்சம் உங்களுக்கு ஒத்துழைக்காமல் இருக்கலாம், உடல் ஆரோக்கியம். ரெண்டாவது உங்களுடைய அந்த படிப்பு, அறிவு, புத்திசாலித்தனம், ஞானம், சமயோசிதமாக இருக்கிறது, சாமர்த்தியமாக இருக்கிறது, கிளவராக இருக்கிறது, ஷார்ப்பாக இருக்கிறதுன்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த விஷயங்கள் கொஞ்சம் மந்தமாக இருக்கலாம். பணப்புழக்கம், சீரான பண வரவுன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் கொஞ்சம் உங்களுக்கு குறைவாக இருக்கலாம். வேலை பார்க்கக்கூடிய திறன் குறைவாக இருக்கலாம். இப்படி இந்த விஷயங்கள் எல்லாம் பலம் குறையிறதுன்றது எதனாலன்னு சொன்னால், ராசியாதிபதி பலம் குறைவாக இருக்கிறதுனால. ஒரு வாகனம் புத்தம் புதியதாக அல்லது நன்றாக பழுது பார்க்கப்பட்டு நல்ல சர்வீஸ் செய்யப்பட்டிருந்தால் அந்த வாகனத்தை நம்ம எவ்வளோ வேகமாக வேணாலும் இயக்கலாம். அந்த வாகனம் கொஞ்சம் பழசாக இருக்குது அல்லது சர்வீஸ் பண்ண வேண்டியது இருக்குது, ஏதோ ஒரு குறை அதில் இருக்குன்னு சொன்னால் அதை பத்திரமா பாதுகாப்பாக நம்ம நிதானமாக மெதுவாக தான் இயக்கணும். அதுதான் ராசியாதிபதி அப்படின்னு சொல்கிறதுக்கு உண்டான ஒரு பலனாக நம்ம எடுத்து பார்க்கணும். அப்படி ராசியாதிபதி பலம் குறைவாக இருக்கார். அப்போ நீங்கள் எதெல்லாம் பலவீனமாக இருக்க வேண்டிய நிலை இருக்கோ அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஆனால் மாதம் முழுக்க அந்த கதி இல்லை.
அவர் என்ன பண்ணுறாருன்னா 6ஆம் இடத்திற்கு வந்துடுறார். ஐப்பசி மாதத்தினுடைய 16ஆம் தேதி போல 6ஆம் இடத்திற்கு அவர் வந்துடுறார். வரும்போது என்ன ஆகுறாருன்னா ஆட்சி பலத்தை அடைகிறார். அதாவது ஒரு கிரகம் வந்து நீச்சம் அடையுது அப்படின்னு சொன்னால் 0ன்னு வச்சுக்கலாம். அப்போது அங்கே இருந்து அது பலத்தை அடையணும்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக 10, 20, 30, 40, 50ன்னு சொல்லி தானே 100க்கு வரணும். ஆனால் சுக்கிரன் நீச்சம் அடையக்கூடிய அடுத்த வீட்டிலேயே ஆட்சி பலத்தை அடையிறார். எப்படி இருக்கு பாருங்க. இதே குரு பகவான் அப்படின்னு எடுத்துட்டா மகர ராசியில் நீச்சம் அடைவார். அதுக்கு முன்னாடி தனுர் ராசியில் ஆட்சியாக இருந்திருப்பார். ஆட்சி பலத்தோடு இருந்த ஒருத்தர் திடீர்னு நீச்சம் அடைஞ்சிருவார். அதாவது நல்லவனாக இருக்கிற ஒருத்தவன் திடீர்னு கெட்டுறான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். குருன்னு சொல்லும்போது நல்ல ஒரு விஷயங்களுக்கான கிரகமாக அதை நம்ம பார்க்குறோம். சுக்கிரன்னு சொல்லும்போது நீச்சம் 0வில் இருக்கக்கூடிய ஒரு நிலையிலிருந்து திடீர்னு 100க்கு வர்றது எப்படின்னா, சாதாரண நிலையில் இருந்த ஒருத்தன் வந்து திடீர்னு ஒரு புதையல் கிடைக்கப்பெற்று ஒரு லாட்டரி விழப்பெற்று கோடீஸ்வரன் ஆயிடுறான் அப்படின்ற மாதிரி. அப்படியாக சுக்கிரன் வந்து நீச்ச வீட்டிலிருந்து ஆட்சி வீட்டுக்கு உடனே வருவார். அதனால தான் இந்த மாதத்தை என்ன சொல்கிறோன்னா, எப்படிப்பட்ட கவலை, பிரச்சனை, பின்னடைவு இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் மீண்டு வர போகிறீங்க. அப்போ அதில் இருக்கக்கூடிய உள்முகமான பலன் என்ன? இலைமறை காயாக சொல்லப்படக்கூடிய பலன் என்னென்னா, முதல்ல கஷ்டப்படுவீங்க, அப்புறம் நல்லா வருவீங்க. முதல்ல எதெல்லாம் பிரச்சனை, யாரெல்லாம் தப்பானவங்க, யாரெல்லாம் உதவி பண்ண மாட்டாங்க, யாரெல்லாம் நமக்கு எதிராக செயல்படுறாங்க, நம்முடைய உடம்புல எது பலவீனம், நம்முடைய அறிவில் மனசில் எது வந்து அப்புறப்படுத்த வேண்டிய விஷயம், எது கெட்ட பழக்கம் அப்படின்றதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. பிறகு அதிலிருந்து விடுபட்டு வருவீங்க. இதுதான் இந்த மாதத்தின் பலன். அப்போது ஒருவர் வந்து தன்னை சுய பரிசோதனை செய்து கொள்வது. ஒரு ஆலையில், ஒரு தொழிற்சாலையில், ஃபேக்டரியில் ஒரு பொருள் வந்து தயாரிக்கப்படுகிறது, உற்பத்தி செய்யப்படுகிறது. அதை அப்படியே கொண்டு வந்து சேல் பண்ணிடுவாங்களா, மார்க்கெட்டுக்கு வந்துருமான்னு கேட்டால் கடைசியாக அதை வந்து பரிசோதிப்பாங்க. எல்லாம் சரியாக தான் இருக்கா, ஓகே டெஸ்டட் அப்படின்னு சொல்லி அதுக்கு சர்டிஃபிகேட்லாம் போட்டு, அதுக்கு இந்த அரசு அனுமதி, இந்த லைசன்ஸ்லாம் போட்டு அதுக்கப்புறம் தான் அது வரும். அதுபோல் நீங்கள் உங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ளக்கூடிய மாதம் இந்த மாதம். குறைகள் எல்லாம் சரி பண்ணிடலாம், விட்டு வெளியில் வந்துடலாம், பிரச்சனையிலிருந்து விடுபட்டுடலாம். அப்படி என்ன தான் பிரச்சனையாக இருக்கும், எதெல்லாம் சரியாகும்னா, யாரெல்லாம் கடன் வாங்கியிருக்கீங்களோ அந்த கடன் பிரச்சனையிலிருந்து விடுபட முடியும். அது எப்படி நடக்கும்னு கேட்டால், சுக்கிரன் தான் ராசியாதிபதி, நீச்சமாக இருக்கார். அப்போது உங்களுடைய தகுதிக்கு மீறி வசதிகளை அடையணுன்ற ஆசைக்காக வரவுக்கு மீறி நீங்கள் வந்து கடன் வாங்கி இருக்கீங்கன்னு சொன்னால் அதெல்லாம் புரிந்து கொண்டு அதிலிருந்து உங்களால் விடுபட்டு வர முடியும். ராசியாதிபதியே நீச்சம் அடைந்து அதுக்கப்புறம் ஆட்சி பலம் பெறுகிறார்னா, உடல் உபாதை இதெல்லாம் வந்து நீங்கள் கவனக்குறைவாடு இருந்து அலட்சியமாக இருந்து சரியாக சாப்பிடல, உடற்பயிற்சிலாம் பண்ணல, நல்லா தூங்கலை, உங்களுடைய ஆரோக்கியத்தை பேணி பாதுகாக்கலை அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் சரியாகும். அப்போது ஐப்பசி மாதம் நல்ல ஆரோக்கியம் பெறுவீங்க, நோய் இருந்தால் சரியாயிடும், பண வரவு கிடைக்கும், கடன் பிரச்சனை இருந்தால் சரியாயிடும். இதில் சுக்கிரன் பிரதானமாக. ரெண்டாவது மாதம் முழுக்க சூரியன் வந்து 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். அதனால் எதெல்லாம் கஷ்டம், எதெல்லாம் பிரச்சனை, எப்படி அதிலிருந்து விடுபடுறது அப்படின்ற எண்ணங்கள் உங்களுக்கு இருக்கணும். அதுக்கான முயற்சிகள் உங்களுக்கு இருக்கும். அப்புறம் புதன்னு சொல்லக்கூடியவர் வந்து அந்த 6ஆம் இடத்துலையும் 7ஆம் இடத்துலையும் சஞ்சரிக்க போகின்றார். இவர் யாருன்னா தன பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. உங்களுடைய பணம் சம்பந்தமான, குடும்பம் சம்பந்தமான பிரச்சனைகள், பிள்ளைகள் சம்பந்தமான விஷயங்கள், இதிலெல்லாம் நல்ல நிலையை அடைய முடியும். பிறகு செவ்வாய் 6ஆம் இடத்துலையும் 7ஆம் இடத்துலையும் சஞ்சரிக்க போகின்றார். இந்த செவ்வாய் யார் அப்படின்னு கேட்கும்போது 12ஆம் இடத்திற்கும் 7ஆம் இடத்திற்கும் அதிபதி. வாழ்க்கை துணை சம்பந்தமாக ரிஷபராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமணம் ஆயிருக்கு, மனைவிக்கு வந்து ஏதோ உடல்நிலை சரியில்லை, அல்லது வந்து கணவனுக்கு உடல்நிலை சரியில்லை, அதெல்லாம் சரியாகும். நீங்கள் வந்து பயணங்கள் செய்யணும், சென்று தான் இவங்களை பார்க்க முடியும், தனியாக வேறு ஒரு ஊரில் இருக்கீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் கை கொடுக்கும். இந்த பலன்லாம் இந்த மாதத்தில் ஏற்பட போகிறது. இந்த மாதத்தின் வழிபாடு என்ன, இந்த மாதத்தில் நீங்கள் என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு கேட்டால் லக்ஷ்மி குபேர பூஜை, தீபாவளியை ஒட்டி வரக்கூடியது. இது வந்து உங்களுக்கு மிகச்சிறந்த பலனை தரக்கூடிய ஒன்றாக இருக்கும். அதெல்லாம் வந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஆண்டும் செய்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் இன்னும் ஸ்ரத்தையாக இன்னும் விமர்சையாக செய்யுங்க. இல்லை இது வரைக்கும் செஞ்சது இல்லைன்னு சொன்னால் முன்னாடியே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க இந்த மாதத்தில் இப்படி ஒரு பூஜை வரப்போகுதுன்னு சொல்லி, அது செய்தால் உங்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லி, அப்போ அதை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். எப்படி செய்யணும், முடிந்தால் ஒரு புரோகிதரை வச்சு செய்யுங்க, அல்லது நீங்களாகவே வந்து அதுக்கு எப்படி செய்யணுன்ற ஃபார்மேட்டில் கூகுளில் இருக்கும், அதுக்கான புத்தகங்கள்லாம் கிடைக்கும். ஆன்மீக புத்தகங்கள் விற்கக்கூட கடையில், யூடியூப்பில் இந்த பூஜை எப்படி செய்யணும் அப்படின்னு போட்டிங்கன்னா வரும். அதை பார்த்து நீங்களே கூட செய்யலாம். லக்ஷ்மி குபேர பூஜையை செய்யும்போது செல்வ நிலை வந்து நல்ல உயரும். ராசியாதிபதி சுக்கிரன் உங்களுக்கு எல்லா விதமான பலன்களையும் தருவார்.